வணக்கம். இன்றைய செய்திக்காக பொன் ராஜசேகர் வலைதள செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எஸ். ஜெகத்ரட்சகன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட, கூட்டணி கட்சி சார்பாக போட்டியிட்ட எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த அனைத்து தோழமை கட்சி நண்பர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் அமோக வெற்றி பெற செய்வதற்கு அரும்பாடுபட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி என்று தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆற்காடு நகரமன்ற துணைத் தலைவரும் சமூக ஆர்வலர் திரு பொன் ராஜசேகர் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். செய்திக்காக ஈஸ்வரன்.